பூமியில் சுனிதா வில்லியம்ஸ்க்கு எலும்பு பாதிப்பு, கண் பாதிப்பு உள்ளிட்ட உடல்நல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக மருத்துவர் ஜிம்மி பிரபாகரன் தெரிவித்துள்ளார்.
போனோட ஸ்ட்ரென்த் வந்து நிச்சயமாக பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. போன் டீமினரலைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மசில் மாசும் இந்த போன் டீமினரலைசேஷன்லாம் அதெல்லாம் பார்த்தோம்னா டெஃபினட்டாக அவங்களுடைய வெயிட் வந்து கொஞ்சம் கம்மி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அந்த வேரியேஷன்ஸ் வரும்போது கீழே பூமிக்கு வந்ததுன்னா பிரெயினில் இருக்கக்கூடிய செல்ஸ், அதோட வாட்டர் கண்டென்ட் அதெல்லாமே கொஞ்சம் மாறி இந்த க- கண் பார்வை பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், விஷுவல் டிஸ்டர்பன்சஸ் வர வாய்ப்பு உண்டு. Because cerebral oedema வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வயிறு உப்பசம், ப்ளோட்டிங், லூஸ் மோஷன் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரும பிரச்சனைகள், ஸ்கின் ரேஷஸ் கூட வரலாம். அதே மாதிரி இது எல்லாமே பார்க்கும்போது அவங்களோட எதிர்ப்பு சக்தி வந்து நிச்சயமாக கம்மி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப உண்டு. அதனால அவங்களோட நல்ல உணவு உணவு கொடுத்து இம்யூனிட்டியை கொடுத்து நல்ல பேலன்ஸ் டயட் கொடுத்தோம்னா அவங்க அவங்களோட இம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வராமல் நாம தடுத்துடலாம். அதே மாதிரி இந்த ஜெனட்டிக் லெவலில் நிச்சயமாக கொஞ்சம் மாறுதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. Skin and soft bone tissues, அதே மாதிரி பிரெயின், கண் பார்வை, கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ட்ராக்ட், ஸ்கின்னு எல்லாமே நம்ம பார்த்துட்டு அவ்வளோ பக்கம் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்ம சரி பண்ணிட்டோம்னா ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸில் நிச்சயமாக பாடி வந்து ஆனால் எனார்மஸ் கெப்பாசிட்டி இருக்குது. பழையபடி எல்லாமே ரீஜெனரேட் ஆகி நார்மல் ஆயிடுவாங்க என்பதை நாங்கள் நம்புகிறோம்.
பெண்களாலும் விண்வெளியில் சாதிக்க முடியும் என நிரூபித்து காட்டியுள்ள சுனிதா வில்லியம்ஸ் நல்ல உடல்நிலை மற்றும் மனநிலையில் இருப்பார் என விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை கூறியுள்ளார். தந்தி டிவிக்கு அவர் அளித்த பேட்டியை காண்போம்.
ஐந்து நாள் பயணம்ங்கிறது வந்து ஒன்பது மாதம் காலம் ஆயிருச்சு. அஹ் இந்த சூழல்ல பெரிதா பேசப்படக்கூடியது வந்து அவருடைய உடல் நலம், மனநலம் தான். அஹ் இது எந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு?
இல்ல, இதையும் கூட பாத்தீங்கன்னா இதை விட அதிக நாட்கள் சுனிதா சுனிதா வில்லியம்ஸ் இதை விட அதிக நாட்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. இவங்க கூட போனவங்களும் அவங்களும் இன்னொருத்தர் போனார் இல்லையா, அவரும் இவங்க கூட இருந்திருக்காங்க. இவங்க போய் சில நாட்கள்லேயே அந்த சர்வதேச விண்வெளி மையத்துக்கான கமாண்டரா இவங்க தான் நியமிச்சாங்க. கடைசி வரும் வரைக்கும் கூட, இந்த பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்ன வரைக்கும் கூட அவங்க தான் அந்த பொறுப்பில் இருந்தாங்க. அந்த பொறுப்புல மற்ற ஏழு பேருக்கு தலைமை தாங்கி இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க உடல்நலமும் உள்ளமும் சிறப்பாக இருந்து இருந்த காட்டி தான் அவங்க இருந்திருக்காங்க. அதனால அந்த எந்த பிரச்சனையும் இருக்க மாதிரி நான் பார்க்கல. ஆண்கள் தான் அதிகமாக விண்வெளி பயணத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி பெண்களால் முடியுமா அப்படிங்கிற பரிசோதனை வந்த பொழுது சுனிதா வில்லியம்ஸ் போன்றவங்க அவங்க காமிச்சிட்டாங்க. இப்போ இன்னொரு முறை கூட அதிகமாக என்ன, யாரு தனி ஒரு மனிதன் யாருக்குமே இப்போ விமானம் ஏறப்போற சமயத்தில் நிறுத்தி வச்சுட்டு அடுத்த விமானம் அடுத்த விமானம் அடுத்த விமானம் ஒன்பது நாள் ஒன்பது மாதம் பண்ணால் யாருக்குமே ஒரு மன மன இதாக இருக்கும். ஆனால் அதை தாண்டி அவங்க வந்துட்டாங்கப்பா. இந்த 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 அதாவது அந்த இடத்துல என்ன என்ன நிகழுமோ அதை தாண்டி இன்னொரு மன மன உளைச்சல் இருக்கும், அதையும் தாண்டி அவங்க வந்திருக்காங்க. அந்த விஷயத்தில் வரும்பொழுது கிட்டத்தட்ட என்ன பொறுத்தளவுக்கு திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி ஒரு விமான பயணம் மாதிரி இப்போ உருவாகிட்டு இருக்கு.
விண்வெளியில் இருந்து நாளை அதிகாலை பூமிக்கு திரும்பும் சுனிதா வில்லியம்ஸுக்கு பிரதமர் நரேந்திர மோடி கடிதம் எழுதியுள்ளார். நீங்கள் ஆயிரக்கணக்கான மைல்கள் தொலைவில் இருந்தாலும் எங்கள் இதயங்களுக்கு நெருக்கமாக உள்ளதாக குறிப்பிட்ட அவர், நூற்று நாற்பது கோடி இந்தியர்கள் எப்பொழுதும் உங்கள் சாதனைகளில் மிகுந்த பெருமை கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் நீங்கள் பூமிக்கு திரும்பிய பிறகு இந்தியாவில் உங்களை பார்ப்பதற்கு நாங்கள் ஆவலுடன் காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
விண்வெளியில் அதிக நாட்கள் தங்கியிருந்தவர்கள் பட்டியலை நாசா வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்காவைச் சேர்ந்த பெக்கி விட்சன் அறுநூற்று எழுபத்தி ஐந்து நாட்கள் தங்கி அதிக நாட்கள் தங்கியவர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளார். சுனிதா வில்லியம்ஸ் அறுநூற்று எட்டு நாட்களுடன் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். அதேபோல் ஜெஃப் வில்லியம்ஸ் ஐநூற்று முப்பத்து நான்கு நாட்களும், மார்க் வந்தே ஹெய் ஐநூற்று இருபத்து மூன்று நாட்களும், ஸ்காட் ஹெல்லி ஐநூற்று இருபது நாட்களும் விண்வெளியில் தங்கியிருந்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டம் காவல் கிணறு மகேந்திரகிரி இஸ்ரோ மையத்தில் G S L V L V M three ராக்கெட்டிற்கான C E twenty cryogenic E fifteen engine பரிசோதனை நூறு வினாடிகளுக்கு வெற்றிகரமாக நடந்துள்ளதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. இதனை மகேந்திரகிரி இஸ்ரோ மைய இயக்குநர் ஆசீர் பாகேராஜ் நேரிலும், திருவனந்தபுரம் ககன்யான் திட்ட இயக்குநர் மோகன் காணொலி காட்சி மூலமாகவும் பார்வையிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.